என் பேர் நிவேதா. நாங்கள் திருச்சியிலிருந்து வந்திருக்கோம். என் பொண்ணுக்கு wheezing ப்ராப்ளம் இருக்குது. ஸோ லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸாகவே அவளுக்கு இந்த wheezing ப்ராப்ளம் இருக்குது. கசன் எல்லாருமே ரெக்கமெண்ட் பண்ணாங்க, நிராஸில் வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வீசிங்காக இன்றைக்கி இங்கே ஒரு சிக்ஸ் சிட்டிங் வந்திருக்கோம். இவளுக்கு வந்து பார்த்தோம்னா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே பார்க்கும்போது, குழந்தையில கமந்து படுக்கும்போது அந்த நம்ம குழந்தைக்கு நெஞ்சு வலிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டே இருந்திருப்போம். இவளுக்கு வந்து அந்த பிரச்சனை தான். அவள் படுத்திருக்கும் போது குழந்தைய குழந்தையில அந்த த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்ல திரும்பி படுத்திருக்கும் போது நாங்கள் அதை படுக்க விடாமல் விட்டுருக்கோம். pigeon chest மாதிரி இருக்கு இவளுக்கு. அதுக்கு நிறைய ஸோ ஃபஸ்ட்டு சிக்ஸ் வீக்ஸ் வரணும்னாரு. அதில் ந நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆயில் கொடுத்தாரு. இவளுக்கு அந்த ஆயில் மட்டும்தான் மருந்து அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஆயிலை மட்டும் போட்டு போட்டு நீவி விட்டு, ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா அந்த pigeon chest மாதிரி இல்லை, நம்ம நார்மலாக நமக்கு எப்படி செஸ்ட் இருக்கோ அந்த மாதிரி செஸ்ட்டில் இருக்குது. ஃபுட்டில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. இவ பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் நிறைய சாப்பிடுவாள். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் போனோம்னா ஃப்ரூட்ஸே எடுத்துக்கக்கூடாது, சளி அப்போ ஃப்ரூட் ஃப்ரூட்ஸே தொடக்கூடாது. ஆனால் இங்கே அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. ஸோ அதனால எங்களுக்கு இது இவளுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. நாங்கள் wheezing ப்ராப்ளம்காக வந்திருக்கோம். ஆனால் எங்களுக்கு இப்போ இது எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுனால நான் இதை பார்க்குறேன். நிராஸில் நல்லா பார்க்குறாங்க. ஸோ நிராஸ்க்கு ரொம்ப thanks.